எல்லாம் கால் சாங்கடா சீக்கிரம்.
ஆ ஏ திகா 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 திகா.
டேய், தண்ணி கீழே ஊத்தி அது மேல நடந்து போக தெரியாதா?
ஓ,
தண்ணி கீழே ஊத்தி அது மேல நடந்து போக தெரியாது?
ஏ அதான் சொன்ன சாமி, தண்ணி மேல நடப்பு.
அதான் சாமி சொன்னோம்.
அவன் சொன்னது அவன் செய்துட்டான். சொன்னது வேற என்ன தெரியும் உங்களுக்கு?
ஏ இன்னும் பல பல வித்தெல்லாம் இருக்குது சாமி.
ஆ, பார்க்க போறோம். என்னதாப்பா சுத்தி போடுங்கப்பா.
ஆ
மக்களா என் மேல கண்ணு வச்சுக்குது.
ஆ புளியங்கண்ணு வச்சுக்கிறாங்க உன் மேல.
ஓ, கண்ணாடாக்குதுப்பா.
ஏய் இது என்ன சாமி?
கண்ணார் கண்ணார்.
வயிற்றுல பிஞ்சு சாப்பிட்டா
ஏ இது என்ன?
பயம்
ஏய் எம்பிச்சம்பயம் எம்பிச்சம்பயம்.
இளமத்தரம் பழம். ஆ, அதெல்லாம் பண்ண என்ன பண்ண போறீங்க?
ஏ இது
சக்கரை வாங்கிக்காங்க, பிஞ்சு சாப்பிடலாம்.
ஹே, அது என்னது இது?
ஏ இது இது என்ன சாமி? இது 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 இது.
சொம்பு பழம், சொம்பு பழம், ஆடாங்க ரெண்டும் ஒன்று தாண்டா. என்ன பண்ண போறீங்க?
ஏ சாமி, ஏ இந்த பயத்தை கீ வச்சுட்டா சாமி.
காலா காலாண்டு மிதிக்கணுமா தானே?
ஆ வச்சுடு.
ஆ காலையில மெருகு சாமி, காலையில மெருகி விடுறவா. ஏ கீ வச்சுட்டு இது இருக்குது ஜொம்பு.
பழத்தை கை வச்சுட்டு ஆ டேய் ஜொம்பு இல்லைடா, சொம்பு.
ஆ ஜொம்பு.
குறை பேச்சு அரை பேச்சுன்னா டேய் வாயில் நோயில நோயில நோயில
ஏ வாயில போடல சாமி.
ஆ நொய்யில்லை நொய்யில்லை.
ஆஹா நொய்யில சாமி.
வித்த வித்த காட்டுற பசங்க இல்லை, குட்டு போகிற கைது மைனா கறி பூனை கறி தூண்டுறது. ஆ காத்துட்டு பழம் சொம்பு.
ஏய் இத மேல கவுத்துட்ட சாமி. ஏ உள்ள என்ன இருக்குது? ஏ மேல என்ன இருக்குது? ஏ உள்ள என்ன இருக்குது?
டேய் கீழே பழம் மேலே சொம்பு.
ஆ ஏ உள்ள இருக்கிற பயம் இந்த சொம்ப நான் தொட மாட்டேன் சாமி.
ஆ ஆ
ஆனா உள்ள இருக்கிற பயம் என் கைக்கு வரும் சாமி.
இதெல்லாம்
ஆ வந்துடும்.
இதெல்லாம் நடக்கிற கதையா இது. பழத்தை கீழே வச்சுட்டான், சொம்பு மேலே கவுத்துட்டான். இந்த சொம்பை தொடாம எட்டுக்களே மக்களா இருப்பார்.
ஆ அந்த பழத்தை நான் எடுப்பேன் சாமி.
லாடம் கட்டுறவன் லாடம் எல்லாரையும் பார்க்கலாம். இரு கேட்டா பார்க்கலாம்.
ஆ நீ நல்லா பாத்துக்க சாமி.
பழத்தை கீழே வச்சுட்டான், மேலே சொம்பை கவுத்துட்டான். இந்த சொம்பை
தொட மாட்டேன் சாமி.
தொடாத ஆ
ஏற்றா பார்க்கலாம்.
ஏ
ஆ
அதிக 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 அதிக
ஆ ஏட்ரா இப்போ இல்லை ஏழு எடு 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 பார்க்குறேன் பார்க்குறேன்.
இல்ல சாமி, இன்னும் நல்லா பாத்துக்க சாமி.
என்ன அவ்வளோ சந்தேகமா உனக்கு?
இல்லை பார்க்குறேன் பார்க்குறேன் எடு பார்க்குறேன். சொம்பை தொடாத எடுக்கணும்.
ஏ அதிக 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கைக்குள்ள பயம், கைக்குள்ள பயம், கைக்குள்ள பயம், கை கைக்குள்ள பயம்.
ஏய் பழக்கிழக்குதா பழக்கிழக்குதா பழக்கிழக்குதா?
ஆ கைக்குள்ள பயம், கைக்குள்ள பயம்.
ஆடா யாரா
ஆ
அவன் சொன்னதை அவன் செய்துட்டான். சொம்ப தொடாத பழத்தை எடுத்து எடுக்கணும்னா சொம்ப நான் எடுக்க, பழத்தை அவன் எடுக்க. எங்கடா கமால தெருவில் ஊசி வைக்க ஆரம்பிச்சுட்டீங்களாடா? டேய், வேற என்ன தெரியும் உங்களுக்கு?
ஏ மணல கைரா திருப்ப சாமி
வானாம்பா,
தெரியுது.
தெரியும்.
ஏய் இன்னும் பல பல வித்தெல்லாம் இருக்குது சாமி.
என்னன்னா
ஏய் மோடி வைப்போம், மோடி எடுப்போம், கூடு விட்டு கூடு பாய்வோம், இந்திரஜாலம் மந்திரஜாலம் எல்லாம் தெரியும் சாமி.
என்ன தூக்கத்துல வளர்றீங்களா? மந்திரஜாலம் இந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது என் தலைவனை கை அனைத்தும் கை வந்த கலை. மோடி வச்சா
அப்படியா? ஏ மோடி எடுப்போம்.
மோடி எடுப்போம், யாரும் எடுக்க முடியாது.
நீங்க வைக்கிற மோடிய மோதி பாப்போமா?
ஆ
ஆ பார்த்தலாம் சாமி.
மோதுவோமா?
ஏய்
டேய், உங்க நேரம் கெட்டு போச்சுடா.
யாருங்க?
தலைவா இல்ல போறாரு, ட்ரெயின் ஏற போறாரு.
என்னடா எதற்கு அழைத்தாய்?
நீ இதுக்கு மேல தேற மாட்ட, ஒன்னும்
தாய் என்ன பேசுற?
தேற மாட்ட.
ஏண்டா
நான் முருகர் ஒரு ஜோய பையன் வந்துக்கிறாங்க, பல பல வித்த செய்யறாங்க.
ஜோய பாதைனா
தண்ணி மேல நடக்கிறான் பாரு அவன்.
தண்ணி மேல
ஆ துட்டு இல்ல பழுது ஏதாவது
விட விட
பல பல வேலை செய்யறாங்க. எங்க அனைத்து வருங்க. அதாவது மந்திரஜாலம் இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி எடுப்பது. அவங்க நம்ம வச்சா மோடி எடுப்பானா? அவங்க வைக்கிற மோடி யாரும் எடுக்க முடியாதா?
மோடி அவன் எடுப்பான்.
ஆமாங்க, இதெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்லை. நீ இல்ல, நீ தேற மாட்ட ஒன்னும்.
ராஜா ராஜா கட்டி ஸ்தலாதிபதி
ராஜா ராஜாதி ராஜாதி
அனைத்தும் கற்றவன் நான்.
அவன் தான் வந்துக்கிறான்.
என்னிடத்தில் அவன்
ஒருத்தன் மெலிசாக்கிறாங்க, ஒருத்தன் அவன் தாங்க தண்ணி மேல தண்டான்.
தண்ணி மேல. டேய் சரி, இப்ப எங்க இருக்கிறானுங்க?
ஆளு தொட பூச்சி மாறிக்கிறான், தொட பூச்சி மாதிரி. இதோ பாரு, இதோ பாரு, ஜோய பசங்க.
எங்க
திகா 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 திகா.
சரக்கு கட்டு கட்டுறேன் நான் நகரி நகரி
ஏ லத்தா லத்தா ஊத்துது பாரு சாமி.
ஆ சார் சார் ஊத்துது.
கட்டு கட்டுறேன் பொழுது முறுக்கி முறுக்கி கட்டுறேன் நான் கட்டு.
ஆ எல்லாம் இந்த ஜாங்கோத்து பைப்புக்கு தான்.
என்ன பண்றதுப்பா?
ஆ
டேய் ஜோய பசங்களா,
ஏ யார் சாமி இது?
இவர்தான் எனது தலைவன், மலையாள வீரன்.
ஆ மயில்ராசா.
டேய் மகாராஜா, மக்கு ராஜா இல்லாம செக்கு ராஜா,
மக்கு ராஜா.
டேய்
மகாராஜன்.
ஆ இவர் தானா அது?
மலையாள வீரன்
ஏ அண்ணாத்தே, ஏ அது மூஞ்ச பாத்தியா?
ஆ தம்பி.
ஏ நல்லா பாரு, ஏ அது மூஞ்ச நல்லா பாரு, நல்லா செனகுற குசு.
ஓ ஆ பத்து தான் இருக்கு.
Correct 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 correct. என் தலைவன் வீரமாக சொல்லிவிட்டார்.
அவன் என்ன சொன்னா அது கரெக்ட்.
என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
வீரமா சொல்லு. அவன் என்ன சொன்னா கேட்டியாடா?
என்ன சொன்னான்?
குரங்கு.
குரங்கு நான் சொன்னான்.
ஆ இல்லை, சனக்கருப்பு
Same same water same water same.
மாட்டு சேமா.
Oh my God, my God, my God.
ஏய் யாருடா நீங்க? டேய்
My God.
சனக்கு சுத்தினா கேட்டா
ஏய், அவன் ஒரு தாரம் தான் சொன்னான், ஒன்பதாயிரம் சொல்றேன். டேய் யாரவன்
ஆ என்ன சாமி?
எங்கிருந்து வரீங்க?
ஆ நாங்க மலைக்காட்டுல இருந்து வர சாமி.
மழை காட்டு பசங்கடா.
மலை மலை காடு பழுதுறாப்பா, இங்க பஸ் இல்லாத ரோடு போட்டுக்குன்னு.
ஆமா. டேய் பர்றா இவ்வளோ பர்றா.
இது யார் அது? பொம்னியாட்டி நீ முன்ன பொடி வேற
ஆ இங்க வாமா, இங்க
ஐயோ
மிரளுது பாரு இது.
வா.
ஆ how my how how how
டேய் என்னம்மா
ஒரு பொம்பளை விடாத.
how my how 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 how. முட்டை உடச்சு ஓட்டணும், முட்டை உடச்சு ஊற்றணும். How how how.
என்ன காளை அது?
என்னடே என்ன?
முட்டை முட்டை ஊத்துறோமா?
கோவத்தை தாசாப்படுத்துறேன், கோவத்தை தாசாப்படுத்துறேன்.
டேய் மலை ஜாதி உருவம்,
ஒரு மாட்டு தான்.
அட மலை.
ஆனா அந்த பெண்ணை படுறா, அவ ஒரு விதமாவே இருக்கிறா.
ஆமாங்க,
அட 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 அட
ஏ சாமி, என்ன சாமி வேணும்?
ஆ சாமி, அது என் தங்கச்சி, சும்மா இரு.
ஏ தங்குச்சி சாமி, தங்குச்சி.
தங்கச்சி.
தங்கச்சி பேச தெரியாத நாய்கள்.
தங்கிச்சின்னு வாங்க மத்தியா. அதே அரை
ஏ எனக்கு இன்னொரு தங்கச்சி இருக்குது சாமி.
சரி விடுங்கள். இன்னும் இன்னும் இருக்கா?
ஆ அது உள்ள இருக்குது.
ஓ பாப்பா, இன்னொரு பாப்பா இருக்கிறாளா?
ஏ பாப்பா.
ஆ
ஆ என் பெரியப்பா சாமி.
டேய் அடா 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 அடா, ஐயோ ஐயோ,
இது பெரிய தங்கச்சி. குடிச்சு கட்டுறா, குடிச்சு கட்டுறாதா, குடிச்சு கட்டுறாதா.
என்ன பொலிகாடா தாண்டுற மாதிரி தாண்ட போய்ங்க. என்ன போலிகாடா தாண்டல மந்த மாட்டல.
என்னம்மா ஆகுறாடா?
ஆளை பாரு, நல்லா மேற்குத்தி மாடு அடங்குறா பாரு.
பையா டேய் இவளுங்களோடா, இவளுங்களை பார்த்தா எனக்கு ஒரு விதமா இருக்கு.
மேற்குத்தி மாட்டு டயர் வெட்டி போடலாம். ஓ ஆளு கொண்டு பிடிச்சாந்துக்கிறானுங்களே.
சரி விடு. ஏய் என்ன வேலை செய்வீங்க?
கட்ட வண்டி எங்க விட்டுக்கிறீங்களா?
ஆ பல பல வித்தெல்லாம் காமிப்பா சாமி.
அதை சொன்ன நாம நான்
ம் ம்
ஆ
தான் மணலா கயிறு ஆத்தினிப்பானோ, வானத்தா வில்லா வளைப்பானோ. ஆனா போட்டி பாயிட்டு மொடுறான் போரு கட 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 கடன்னு.
போட்டி பாக்கிட்ட மொல்றது ஒரு டேய் வேற என்ன செய்வீங்க?
ஏ மந்திரஜாலம், மாயாஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்தல், மோடி வைப்பது, மோடி எடுப்பது அனைத்தும் செய்வோம் சாமி.
ம்
ம்
ஹா ஹா ஹை ஹா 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 ஹை ஹை ஹா. கோவத்தை அடக்கிறேன். கோவத்தை உனக்கு கோவம் வந்துட்டா அப்புறம்
மோடி எடுப்பானா என் கண் முன்னே சொல்றான்.
மூணாவது மோடி எடுக்கத்தாவது தாங்கட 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 தாங்க.
வாங்கி மோடி வச்சா மோடி அடிப்பீங்க.
ஆ சொல்லு சாமி. ஆ எடுப்ப சாமி.
ம் எடுக்கலாம்.
ஆ நீ என்ன சொல்றியோ அதை செய்யற சாமி.
உங்களுக்கு நாங்கள் அடிமை சாமி, நீங்க சொல்ற நாங்கள் செய்வோம். ஆ மறுப்பில்லை சாமி.
மறுப்பிள்ளையே எடுக்கலாம்.
ஆ
இதை பார்த்தியா? இவளுங்க இரண்டு பேரையும் ரஜா வந்துச்சா, ரஜா வந்துச்சா.
இரு இரு நீ
ஆ
எடுக்கலாம் ஆ நாங்கள் வைத்தி சாமி, வை வை.
ஆமா அப்படியா?
ஆ நாங்கள் எடுக்கிறோம்.
டேய்
மோடி எடுக்கணும்னா அது யாரு? அது உங்க தங்கச்சிங்களா?
ஆ என் தங்கச்சிங்க பெரிய.
என் தலைவனுக்கு அப்பவே நீங்க கல்யாணத்தை பண்ணி கொடுத்துடணும்.
ம்
ஆ
இந்த சுடுகாட்டிலே அவர் கல்யாணம் நடக்கணும்.
சுடுகாட்டுலையா?
இந்த சுடுகாட்டு போனா அங்க மணமேடாங்க, அங்க கல்யாணம். மணம் அது பாரு, மணமேட கல்யாண வீடா இருந்தா என் தலைவன் தான் மாப்பிள்ளையா இருக்கணும்.
ஆ
ஆ
ஏழு வீடா இருந்தா என் தலைவன் தான் பணமா இருக்கணும்.
டேய்
ஆ
ஐயோ என் மூக்கு மேலே ஏச்சிங்கடா. பூதேவி டேய் ஆ ஆ
ஓ சாமி, இந்த மோடி நாங்க எடுத்துட்டு வச்சுக்க,
மோழியா
எடுத்துட்டா.
நீ என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
மொழி எடுக்கணும்.
எங்க வீட்டை
மோடி மோடி
நாங்க மோடி எடுத்துட்டுனா நீங்க என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? எங்க வீட்டுல ஐம்பது பன்னி இருக்கு சாமி.
என்ன செய்யணும்?
பண்ணி சாமி.
ஐம்பது பண்ணி பண்ணி
ஆமா,
ஐம்பது பன்னி, அந்த ஐம்பது பன்னிய அந்த சாணிய நீங்க இருவருமே தான் இருக்கணும்.
ரெண்டு பேரும் வாங்க. நீங்க
அப்புறம் பச்சை சாமி அவரை பார்த்து காஞ்சி சாமி உடனே நான் வாரி போடுறேன்.
ஏண்டி
அது மட்டும் கிடையாது, என் உள்பாவாடிய நீ தான் துவைச்சு போடணும்.
தோச்சு தரணும்.
ஏமா அதெல்லாம் போய் பாருமா,
அது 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 எப்போ எப்போ போ போ மோடி வை, மோடி வை, மோடி வை சாமி.
அதெல்லாம் அதெல்லாம் போய் பாரு, அதெல்லாம் போய் பாரு.
ஏய் போய் பண்ணடா பேச்சு நேரம்.
தங்கச்சிங்களை கூப்பிடு.
கல்புங்கடா கல்புடா கல்புங்கடா கல்புடா.
எங்கடா டேய் எங்க தங்கச்சிங்கடா?
ஆ
பாத்தியாடா என் தங்கச்சி?
என்ன ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர் பால் குடிக்குதாயா?
இது பண்ணுடா இது பண்ணுடா.
பாஞ்சு லிட்டரு. ம் மூஞ்சா பாரு, மூஞ்சா பாரு.
அவளுங்க பாத்தியா மூஞ்ச பாரு எப்படிங்கிறாளுங்க.
அதுங்களுக்கு நம்ம பொண்ணு உங்க தங்கச்சி அழகு எங்க, அவ மூஞ்சி ஏழு எங்க.
இது தங்கடா. ஐயோ
ஏய்
பொண்ணுங்களை ஆளை பாரு, நல்லா வேப்பங்கொட்டை பொறுக்கிற மாதிரி ஆளுங்க பாரு.
சரி விடா. டேய் இவளுக்கு மோடி எடுத்தா தானே ஒன்னும் ரெண்டு பேரையும்
உனக்கு ஆள் காலி ஆகணும். நீ மந்திரத்தை நல்லா நிமிட்டணும்.
அங்கதான் முட்டானா
எங்க நம்புறாங்க?
தெரியாத வச்சு.
தெரியல. என்ன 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 ஐயா என்னடா?
ஆ ஏய் என்னப்பா?
டேய் என்ன சொல்லணுமோ சொல்லிக்கோ.
பெருமுள்ள பெரியவர்களே, இந்த அய்யனார் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே முக்கியமான காட்சி மோடி எடுக்க காட்சி. இந்த மோடி எடுக்கும்போது நம்ம கிராமத்தில் யாராவது மந்திர தந்திரம் தெரிஞ்சிருந்தா எங்கள் மீது அது சோதனை பண்ணி பார்க்காம கேட்டுக்கிறோம். ஏதோ ஜான் வயிற்றுக்காக இந்த வேலை நாங்கள் செய்கிறோம். ஆனால் நீங்கள் மந்திரத்தந்திரம் தெரிஞ்சிருந்தா யாரும் எங்கள் மீது சோதனை பண்ணி பார்க்காம கேட்டுக்கொள்கிறோம். பத்துங்களை எழுப்பிவிடுங்க. ஏன்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் இது மாதிரி குழந்தை இந்த மோடி காட்சி பார்த்து வாய் பேசுகிற ஊமையாக போயிடுச்சு அதிர்ச்சினால. அது மாதிரி நடக்கூடாது என்பதற்காக பத்துங்களாம் எழுப்பிடுங்க. எல்லோரும் நாங்கள் மோடி எடுக்கும்போது அரோஹரா அரோஹரான்னு எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். நாங்கள் மோடி எடுக்கும்போது அரோகரா அரோகரா சொல்ல கையை கட்டாதீங்க. ம்
தாயே ஆதி பராசக்தி, உன்னையே நம்பி வாழ்கின்றேன் நான். ஆம் தாயே, இந்த சிறியவன் வைக்க வேண்டிய மோடியை அவர்கள் எடுக்கப்படாது, தோல்வி அடைய வேண்டும். என்னையே காத்திர வேண்டும் மாதா, காத்திர வேண்டும். ஓ
கை கட்டாதீனா, கை கட்டாத, கை கை கட்டாதேம்மா, கை கட்டாத.
அம்மு விடசுவாகா விடசுவாகா விடசுவாகா.